ஹாய்ங்க, வணக்கம். ஓம் சரவண பவ. இது வந்து ஒரு மருதமலை கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு முன்னோட்டம்னு வச்சுக்கோங்களேன். மருதமலை ரீச் ஆகிட்டோம். டூ வீலரில் என்ட்ரன்ஸ்லேயே நிறைய அன்னதானம் போட்டுட்டு இருந்தாங்க. ரொம்ப கூட்டமாக இருந்தனால வாங்கி சாப்பிட முடியல. சரி, எப்படி மேலே எப்படியும் போடுவாங்கன்னு நம்பிக்கையில் போயிட்டுருந்தோம். உள்ள என்ட்ரன்ஸ்லேயே வந்து டூ வீலரும் ஃபோர் வீலரும் எதுவும் அலோவ் பண்ணுறது இல்லைங்க அப்படின்னு பெரிய ஃப்ளெக்ஸ் வச்சு ஆளுகளை நின்றுட்டு இருந்தாங்க. பட் விஐபி விவிஐபி தெரிஞ்சவங்கன்னு வந்தால் டூ வீலர் கார்லாம் அனுப்புகிறாங்க. நம்மளுக்கு வந்து முருகனை தவிர வேறு யாரையும் தெரியாதுங்க. நம்ம போனது ஹோண்டா ஆக்டிவா, பழைய வண்டி வேறு. நம்மளை எங்கே மேலே விட போகிறாங்கன்னு சைடில் பார்க் பண்ணுறக்கே போராட்டமாக இருந்துச்சு. கடைக்காரனை வந்து கடைக்குள்ளே நிறுத்திக்கன்னு சத்தம் போட்டார். சரி, அவர்கிட்ட கெஞ்சி கூத்தாடி ஓரமாக நிறுத்திட்டு மெதுவாக நடந்து போனோம். நல்ல கூட்டமாக இருந்துச்சுங்க. மேபி கிருத்திகை நாள்னு நினைக்கிறேன். நிறையா பேர் கும்பாபிஷேகத்துக்கு என்னென்னலாம் ஏற்பாடு நடந்துகிட்ருக்குன்னு பார்க்குறக்கும் வந்திருக்கலாம். வெளியூர் கூட்டம் நிறையா இருந்துச்சு. ஸோ எல்லாருமே ஒன்றா படிக்கட்டில் ஏறி மேலே போக முடியும். இல்லை அப்படின்னா அந்த அரசாங்கம் மேலே போகக்கூடிய அந்த பஸ்ஸில் தான் போக முடியும். இதுக்கு நடுவில் நிறைய ப்ரைவேட் ஆட்டோவில் கேஸ் ஏற்றிட்டு போகிறது, மற்ற கும்பாபிஷேகம் வேலைகளுக்கு ப்ரைவேட் ஆட்டோஸ் நிறைய மேலே விட்டுட்டு இருந்தாங்க. அப்படி போய் நின்றுட்டு இருந்தோம். சரியான கூட்டமாக இருந்துச்சு பஸ்ஸுக்கு. ஆனால் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஒன்ஸ் வந்து பஸ்ஸெல்லாம் வந்துகிட்டே இருந்துச்சு. அதில் ஒரு ப்ரைவேட் வண்டியும் இந்த மாதிரி அலோவ் பண்ணியிருந்தாங்க மக்கள் ஏறி போகிறக்கு. நல்லாவே கூட்டமாக இருந்துச்சு. காலையில் பத்தரை மணிக்கெல்லாம் நல்லா கூட்டமாக இருந்துச்சு. அப்படியே ஒரு பேன் பண்ணி பார்த்துட்டு நம்மளுக்கு நாலாவது பஸ்ஸில் இடம் கிடச்சிது. அந்த பஸ்ஸில் ஏறி ஜம்முன்னு மேலே போயாச்சு முருகரை பார்க்குறக்கு. போய் இறங்கி அப்படியே ஒரு பேன் பண்ணி பார்த்தா பயங்கர பிரம்மாண்டமாக இருந்துச்சு. இத்தனை வருஷமாக கோயிலுக்கு போயிருக்கோம், இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நிறையா கன்ஸ்ட்ரக்ஷன் நிறையா போயிட்டு இருந்துச்சு. பட் எல்லாம் வந்து இன்கம்ப்ளீட்டாக இருந்துச்சு. பட் கோபுரம் வேலை ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. அந்த வேலை பார்த்தோன்னே அழுகாச்சும் வந்துருச்சு, மெய் சிலுத்துருச்சு அந்த முருகர் வேலை பார்த்தோன்னே. அப்படியே அதை பேன் பண்ணிவிட்டு உங்களுக்கு எல்லா காட்சியும் காமிக்கணும்னு அப்படியே ஃபோன் எடுத்துகிட்டு போனோம். கீழே பாருங்கள், இந்த இடத்தையே மாற்றிட்டாங்க. மருதாசலம் இருக்க மனக்குறை எதுக்குன்னு அந்த கோல்டன் பிராஸ் லெட்டர்ஸில் போட்டிருக்கிறாங்க. பெருசாக கன்ஸ்ட்ரக்ஷன், கோபுர வேலையெல்லாம் முடிஞ்சது. சரி, அப்படியே ஒரு பேன் பண்ணிவிட்டு இந்த காட்சியை பதிவு பண்ணிட்டு படியேறுறோம். எல்லா படியும் சுத்தம் பண்ணி அதுக்கும் இந்த வெள்ளையும் அப்புறம் இந்த இந்த காப்பி காவி கலரும் அடித்து வச்சுருந்தாங்க. அதுலேயும் நம்ம ஆளுகெல்லாம் பொட்டு வச்சுட்டாங்க. அப்படியே மெதுவாக படியேறி போ போனோம். நல்ல கூட்டமாக இருந்துச்சு. ரொம்ப க்ளீனாக இருந்துச்சு கோயிலுங்க. எல்லாம் சுத்தம் பண்ணி கும்பாபிஷேகத்துக்கு தயாராக இருந்துச்சு. அப்படியே முருகனை வேண்டிட்டு, நம்ம என்ன சொல்கிறதுக்கு இருக்குது, அவருக்கு தானே தெரியும் நம்மளை என்ன பண்ணணுன்னு. நம்ம வேண்டிகிட்டே தான் இருக்கோம். அப்படியே மன அமைதியோட ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. அந்த பூமியில் கால் பட்டோன்னே அப்படியே மெதுவாக மேலே ஏறி போனோம். போயிட்டுருக்கிறக்க ஒரு பெரிய ஆச்சரியம் என்னென்னா, நல்ல ஒரு முருகர் சிலை வச்சுருந்தாங்க. அது கீழேருந்தே தெரிஞ்சுது. நீங்கள் பாருங்கள், நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த கோயிலுக்கு போய் இதை பார்க்கணும். பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இந்த இடம். இது வந்து அந்த ஆதி அந்த ஆதி கோயில், அந்த கீழே இருக்கக்கூடிய அந்த மூலஸ்தானம் அங்கே வச்சுருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பாக ரொம்ப அருமையாக இருந்தார் முருகர். நம்ம மக்கள்லாம் நின்று செல்ஃபி எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்படியே எட்டி பார்த்தா நிறையா யோகம், நிறையா அந்த ஹோமம் பண்ணுறக்கு நிறையா பூசாரிகள் இருந்தாங்க, நிறையா ஐயர் இருந்தாருங்க. எல்லாம் வெளியே வெளியே இருந்து நிறைய பேர் கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க பூஜைக்கு வேண்டி. நல்ல கூட்டமாக இருந்துச்சு. மூலஸ்தானத்தில் நிறையா சேஞ்சஸ் பண்ணியிருந்தாங்க. யாரையும் உள்ளே போய் சாமி கும்பிட அலோவ் பண்ணல. வெளியில் எல்லா கோபுர கலசத்துக்கும் பூஜை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஏற்பாடுகள் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் அந்த நூறுரூவா டிக்கெட்டுக்கே நல்ல கூட்டமாக இருந்துச்சு. நாங்கள் நின்று அப்படியே மெதுவாக மூவ் ஆனாலும் ஒரு ஒரு கான்ஸ்டன்ட் ஸ்பீடில் மூவ் ஆச்சு. யாரையும் நிற்க வைக்கல. அண்டு எல்லாம் பரபரப்பாக இருந்துச்சு. கோயில்லையே பக்தர்களும் சரி, கோயிலில் வேலை செய்கிறவங்களும் சரி, பூசாரிகளும் சரி, பூஜை ஏற்பாடுகள் பரபரப்பாக இருந்துச்சு. அங்கே இருக்கிற அந்த அஞ்சு தலை விநாயகருங்க. ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாத்துக்குமே உட்பிரகாரத்தில் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எல்லா கோபுர கலசம் பூஜை இருக்கிறனால எல்லா பக்கம் படிக்கட்டு வச்சு ஏற்பாடு பண்ணி உதய நாதஸ்வர இசை, மங்கள இசை, அன்னதானம் போடுறது, பிரசாதம் வழங்குறதுன்னு ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சு. ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. மனசே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. மக்கள்லாம் ரொம்ப பொறுமையாக ஒரு ஆன்மீக சிந்தனையோடு நின்று ஒரு பக்தியாக முருகனை பார்க்குறாங்க. இவர் எப்படித்தான் அந்த முருகன் எல்லாரும் மனசில் இடம் பிடிக்கிறாருன்னு தெரியல. சின்ன குழந்தையிலிருந்து வயதானவங்க வரைக்கும் எல்லாத்தையுமே எல்லாத்தையுமே பார்த்தோம். ஒரே ஆனந்த கண்ணீராக தான் இருந்துச்சு. கொஞ்ச நேரத்தில் நின்று சாமி பார்த்துட்டோம். அண்ட் பெயிண்டிங் எல்லாம் மண்டபம், கோபுரம், சைடில் அந்த கும்பாபிஷேகத்துக்கு ஹோமம் வளர்த்தக்கூடிய ஏற்பாடுகள்லாம் பிரம்மாண்டமாக இருந்துச்சுங்க. அது ஏற்பாடுன்னு சொல்ல முடியாது, அதை பிரம்மாண்டம்னு தான் சொல்ல முடியும். இப்படி பார்த்துட்டு வெளியே வந்து சாமி கும்பிட்டு எட்டி பார்த்தா அந்த ஹோமம் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அந்த மூலஸ்தான மண்டபத்தில் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்படியே அது ஒரு பேன் போட்டு ரொம்ப அந்த அந்த ஸ்மெல், அந்த அரோமா, அந்த ஓமம் ஓமகுண்டத்தோட அந்த ஃபீல் வந்து பக்காவாக இருந்துச்சு. அப்புறம் இந்த பக்கம் வந்து அந்த பிரசாதம் கொடுக்குற இடத்துல எக்ஸ்க்ளூசிவாக நாலாந்தேதி நடக்கிற ஃபங்க்ஷனுக்கு இப்போவே மாலையெல்லாம் தொடுத்துட்ருக்குறாங்க. நிறைய ஏற்பாடுகள் பலமாக பண்ணியிருந்தாங்க. பிரசாதம் வாங்கிட்டுட்டு அப்படியே கீழே படி இறங்கி வந்தோம். பஸ்ஸில் போய் போய்க்கலான்னு தான் பார்த்தோம். ஆனால் பஸ்ஸுக்கு ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. ரொம்ப நல்லா வெயிலாக வேறு இருந்துச்சு. சரி நிற்க முடியாதுன்னு சொல்லிவிட்டு அப்படியே கொண்டாந்து ஒரு ஒரு ஃபேமிலி காவடி எடுத்துகிட்டு வந்தாங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு நல்லா மன நிம்மதியோட முருகனுக்கு வந்து ரொம்ப நன்றி சொல்லிவிட்டு அப்படியே படியேறி வந்தப்போ நிறையா ஆன்மீக ஆன்மீக வழிகாட்டுனர்னு சொல்லலாம். விஐபிஸ் இவங்கெல்லாம் யாருன்னே தெரியல. மேலே மேலதாளத்தோடு அவங்களெல்லாம் கீழேருந்து மேலே அழைச்சிட்டு போயிட்டு இருந்தாங்க. அவங்களெல்லாம் அப்படியே பார்த்துட்டு கீழே இறங்கி வர வர தொடங்கினோம். வர வழியில் அன்னதானம் போட்டுட்டு இருந்தாங்க அந்த கவர்மெண்ட் ஸ்கூலில். வேறு லெவலில் இருந்துச்சுங்க. அப்புறம் கீழே இறங்கி வரப்போ எல்லா படியுமே க்ளீன் பண்ணி அது பெயிண்ட் பண்ணி வர நம்ம தாண்டி வரக்கூடிய அந்த இடும்பன் சன்னதி எல்லா கோயிலுமே புதுப்பிச்சு பெயிண்ட் அடித்து சுத்தம் பண்ணி பளிச்சுன்னு அப்படி ஒரு பயங்கர ஒரு ரம் ரம்மியமான சூழலில் இருந்துச்சு. வெயில் ஜாஸ்தியாக இருக்கிறனால இந்த மாதிரி வெள்ளை பெயிண்ட்டும் அடிச்சிருந்தாங்க, அந்த கால் சுடாமல் இருக்கிறதுக்கு. அப்படியே கீழே வந்துட்டு நம்ம ஒரு சின்ன ஒரு பேச்சு பண்ணோம்.
ஹாய்ங்க. இன்றைக்கி வந்து நாங்கள் மருதமலை வந்து சாமி கும்பிட்டுட்டு, ஸோ பஸ்ஸுக்கு ரொம்ப கூட்டமாக இருந்ததுனால பை வாக்கில் நாங்கள் கீழே வந்தாச்சு. ஸோ ஃப்ரைடே வந்து கும்பாபிஷேகம் எயிட் தேர்ட்டிக்கு வந்து இங்கே கும்பாபிஷேகம். ஸோ நாங்கள் என்ன பிளான் பண்ணியிருக்கோம்னா, மார்னிங் ஒரு த்ரீ ஓ கிளாக்கே வந்து நடக்க ஸ்டார்ட் பண்ணிடலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். பஸ்ஸு, டூ வீலரு எதுவுமே கிடையாது, not allowed. விஐபிஸ்க்கு மட்டும்தான் மேலே வந்து முருகரை பார்க்க முடியுமா. ஸோ நம்ம போனோம்னா கும்பாபிஷேகம் பார்த்துக்கலாம். ஸோ ரொம்ப கூட்டமாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக வந்து முருகனோட பிளெஸிங்ஸை வாங்கிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இன்றைக்கி. நாங்கள் ரொம்ப மன திருப்தியாக சாமி கும்பிட்டு வந்தோம். Thank you, bye.
ஏந்தங்க நீ நிஜமாலுமே மூணு மணிக்கு எந்திரிச்சு வந்துடுவியா நாலாம் தேதி?
கண்டிப்பாக வந்துடுவேங்க மச்சான், கண்டிப்பாக வர்றோம்.
பார்க்கலாம் பார்க்கலாம், வீடியோ போடுவாங்க பாருங்கள். ஓம் சரவணபவ.
பாய்.
கடைசியாக முருகனுக்கு ஒரு ஹலோ சொல்லிட்டு எல்லாருமே வந்துட்டோம். ரொம்ப நன்றி.